வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பப்பாளி செடி வச்சுட்டு இருக்காங்க. பப்பாளி செடி வந்து ரொம்ப சென்சிட்டிவ். அதனால் வந்து எந்த அளவுக்கு கையில் ஹேண்டில் பண்ணுறாங்கன்றதை வந்து பாருங்கள். பொறுமையாக எடுத்து பொறுமையாக வச்சு அழுத்தி இந்த கோகோ பீட் வந்து முழுசாக மண்ணில் மூடாமல் மேலே தெரிகிற மாதிரி விட்டால் தான் வந்து செடி வளருங்க. இல்லைன்னா மண் மேலே போட்டு மூடிட்டிங்கன்னா வந்து செடி செத்து போயிடும். இப்போ வந்து பப்பாளி செடியில் பார்த்திங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் என்னென்னா நிறைய செடி சாகுது அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. மெயினாக பண்ணுற தப்பு என்னென்னா நீங்கள் மேலே போட்டு மண் போட்டு மூடுறது ஒரு மெயின் தப்பு. இன்னொன்று வந்து தண்டை வந்து நசுக்கிறதுங்க. தண்டை நசுக்காமல் இந்த மாதிரி பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு கேர்ஃபுல்லாக எடுத்து பொறுமையாக வச்சு நம்ம அந்த கோகோ பீட்டை உடையாமல் சுற்றி மண் அழுத்தி விட்டு மேலே கோகோ பீட் தெரிகிற மாதிரி விட்டோம்னா தான் செடி வந்து நல்லா தழைச்சல் இருக்கும். கோகோ பீட்டுக்கு மேலே மண் போட்டு மூடிட்டிங்கன்னா வந்து செடி செத்து போயிருங்க. இதில் பார்த்திங்கன்னா வந்து கோகோ பீட் வந்து அப்படியே இருக்கும், மேலே தெரியும், அந்த வேர் கூட தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் நடவு நடணும். நான் வந்து இன்னும் ரெண்டு நாள் கழித்து எவ்வளோ போயிடுச்சு, எவ்வளோ செடி பொல போயிருக்குங்கிறது, செடியோட கண்டிஷன் எப்படி இருக்குங்கிறத அடுத்த பதிவில் போடுறேங்க. நன்றி.